பகை. சூரியனின் சூடான கதிர்கள் பூமியெங்கும் பரவத் தொடங்கிவிட்டது. மனக்குழப்பத்துடன் மதன் கோயில் மரநிழலில் அமர்ந்திருந்தான். ஆலமர நிழலின் கீழ் மெல்லிய காற்று அவனை தழுவிச் சென்றது. அது இதமாக இருந்தது. இருப்பினும் அதை இரசிக்கும் மனநிலை அவனிடம் இருக்கவில்லை. ஒரு மாதத்துக்கு மேலாக மூளைக்குள் ஏதோ ஒன்று குடைந்து கொண்டே இருந்ததை உணர்ந்தான். வாழ்க்கையில் இந்த ஒரு மாதத்தில் தான் கொஞ்சம் யோசிக்கத் தொடங்கியிருந்தான் என்று சொல்லலாம். கடந்த ஒரு மாதத்தில் தன்னைத்தானே சுயமதிப்பீடு செய்யும் அளவுக்கு அவன் மாறியிருந்தான். தனது தவறுகளை உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்ள ஒரு மாதம் தேவைப்பட்டிருந்தது. தற்போது அவனுள் ஒரு தீர்க்கமான மனநிலை ஏற்பட்ட உணர்வுடன் எழுந்து நடக்கத் தொடங்கினான். அவன் திருமணம் முடித்த எட்டு வருடங்களில் தினமும் ஏதோ ஒன்றுக்காக மனைவியிடம் வாங்கி கட்டி கொண்டிருந்தாலும் அது எருமை மாட்டின் மீது பெய்த மழை போலவே அவனுக்கு இருந்து வந்தது. ஆனால் கடந்த ஒரு மாதத்துக்கு முன் வீட்டை விட்டு வெளியேறும் போது தனுவின் கண்ணீருடன் கலந்த வார்த்தைகள் அவனை கொஞ்சம் சிந்திக்க வைத்திருந்தது. மதனும் தனுவும் காதலித்து திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டவர்கள். அவன் மேசன் வேலை பார்த்து வந்தான். அவன் வாரத்தில் ஐந்து நாட்களாவது வேலை ஒழுங்காக சென்றிருந்தால் கூட வருமானத்திற்கும் செலவினத்திற்கும் சமநிலையை பேணியிருக்கலாம். அவன் சில நாட்கள் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டு வரும் வருமானம் கரையும் வரை திரும்ப வேலைக்கு செல்வதில்லை. காசு கையை கடிக்கும் போதுதான் திரும்ப வேலைக்கு செல்லும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டான். வாழ்க்கை செலவை ஈடு செய்ய முடியாமைக்கான பிரதான காரணம் இது மட்டுமல்ல, அவன் குடிக்கவும் பழகியிருந்தான். வேலைகளுக்கு இவன் ஒழுங்காக சென்று வராமையால் தன் குடும்பத்தை நகர்த்தி செல்ல பெரும் சிரமப்பட்டாள். பெற்றோர், சகோதரங்கள் மற்றும் உறவினர்கள் எல்லோரிடமும் கையேந்தும் நிலைக்கு அவள் தள்ளப்பட்டிருந்தாள். வேலை இருந்தும் ஒழுங்காக வேலைக்கு போகாமை, குடிப்பழக்கம் போன்ற அனாவசிய காரணங்கள் இருக்கும்போது யாரும் உதவவும் முன்வர மாட்டார்கள். அவனை திருத்த தனுவுக்கு உறவினர்கள் புத்தி கூறுவார்கள். அவள் அவனுக்கு புத்தி கூறுவாள். இரண்டு நாள் ஒழுங்காக இருப்பான், மீண்டும் ஒழுங்காக வேலைக்கு செல்ல மாட்டான். நாளாந்த வாழ்க்கை செலவுகளுக்கு பண கஷ்டம் வருகின்ற போது கழுத்தில் காதில் இருக்கிறதை அடகு வைத்து வீட்டு தேவைகளை சமாளிப்பாள். அப்பப்போ பண தேவைகளுக்காக அடகு வைக்கப்பட்ட நகைகளை மீட்க ஒரு நிதி நிறுவனத்திடமிருந்து கடன் பெற்றிருந்தாள். வேலைக்கு சென்று வர மோட்டார் சைக்கிள் இல்லை என்று தனது வேலை ஒழுங்கீனத்துக்கு காரணம் கற்பித்த போது கணவன் வேலைக்கு சென்று வருவதற்காக மோட்டார் சைக்கிள் ஒன்றை பெற்றுக் கொடுக்க இன்னொரு நிதி நிறுவனத்திடமிருந்து கடன் பெற்று மோட்டார் சைக்கிளை அவள் வாங்கி கொடுத்தாள். அதன் பின்பும் கூட அவன் வேலைகளுக்கு ஒழுங்காக சென்று வரவில்லை. ஒரு தடவை மதுபோதையுடன் தலைக்கவசமின்றியும் மோட்டார் சைக்கிளின் வருடாந்த அனுமதி பத்திரம், காப்புறுதி பத்திரம் இன்றியும் ஓட்டிச் செல்லும் போது போக்குவரத்து காவல்துறையினரால் பிடிக்கப்பட்டான். நீதிமன்றத்தில் அவனை ஆஜர்படுத்திய போது பெரிய தொகை பணம் தண்டப்பணமாக செலுத்த வேண்டி இருந்ததால் அதற்கு தனி நபரிடம் கடன்பட்டு தண்டப்பணத்தை செலுத்தினாள் தனு.
பின் கடன்கள் அவள் தொண்டையை நெருக்க மோட்டார் சைக்கிளை விற்று தனிநபரிடம் வாங்கிய கடனை கொடுத்திருந்தாள். மீதி பணத்தை வாழ்க்கை செலவுகளுக்காக பயன்படுத்தி கொண்டாள். மோட்டார் சைக்கிளை விற்றதை காரணங்காட்டி சண்டையிட்ட மதன் மனைவி பிள்ளைகளை விட்டு ஒரு மாதத்துக்கு முன்பே பிரிந்து சென்றிருந்தான். ஆறு வயதுடைய மகளும் பதினைந்து மாத வயதுடைய ஆண் குழந்தையுடனும் தனியாக இருக்க முடியாமல் அருகாமையில் உள்ள தனது தங்கையின் வீட்டில் பெற்றோருடன் வசித்து வந்தாள். இந்நிலையில் இரண்டு நிதி நிறுவனங்களிலும் பெற்ற கடன்களின் தவணை பணத்தை எப்படி செலுத்தப் போகின்றேன் என்று கடந்த சில நாட்களாக பாரிய மன உளைச்சலுக்கு உள்ளாகி யாருடனும் சரியாக பேசாது யோசித்துக் கொண்டே இருந்து வந்தாள். இந்நிலையில்தான் மதன் ஒரு தீர்க்கமான முடிவுடன் கோயிலில் இருந்து புறப்பட்டவன் தனுவின் தங்கை வீட்டு வாசலில் வந்து நின்றான். தனது பிழைகளை உணர்ந்து வேலைகளுக்கு ஒழுங்காக சென்று குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்ற உறுதிமொழியுடன் மனைவியை தனது வீட்டுக்கு அழைத்துச் செல்ல அக்காவின் கணவர் வந்திருக்கும் செய்தியை மகிழ்ச்சியுடன் அக்காவிடம் தெரிவிக்க அவளது அறைக்குள் சென்ற தங்கை திகைத்து நின்றாள். அக்கா தனு தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தாள். அவளது உயிர் அவளை விட்டு பிரிந்து சென்றிருந்தது. இரு நிதி நிறுவனங்களில் பெற்ற கடனை செலுத்த முடியாததாலும் கணவன் ஒரு மாதத்துக்கு முன்பே அவளை பிரிந்து சென்றதாலும் மன உளைச்சலுக்குள்ளாகி இருந்த தனு தனது கை குழந்தையை குளிக்க வைத்து படுக்கை அறையில் நித்திரை செய்த வைத்த பின்னர் துணியொன்றினால் கழுத்தில் தூக்கிட்டு தொங்கி தற்கொலை செய்து கொண்டிருந்தாள்.